என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
அக்கா எனும் அம்மா பானுமதியின் நினைவு நாளையொட்டி மதுரை மாவட்டம் 57வது வட்ட அன்னை இந்திரா நகர் முகாமில் மாநகர் தெற்கு மாவட்டம் சார்பில் தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ரவிக்குமார் தலைமையில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் மாநகர் முன்னாள் மாவட்ட செயலாளர் கதிரவன், தென்னவன், சதீஷ் பாண்டியன், வட்ட செயலாளர் பாலசுப்ரமணி, பாலா, செல்வராஜ், மேல் வசல்மாரி, புனிதன், தமிழ்வாணன், அழகுமணி, முத்தமிழன், அம்பேத் சீனி, ஆனந்த், முருகன், முனீஷ், கணேஷ், ராஜா, பேச்சுமுத்து, மதியழகன், முத்துக்குமார், முனியசாமி, இசக்கி, வீரகுமார் மற்றும் விசிக முகாம் பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டு அக்கா பானுமதியின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி வீரவணக்கம் அஞ்சலி செலுத்தினர்.
அக்காவின் தியாகத்தை
நினைவு கூர்வோம், நினைவு கூர்வோம்.
நினைவு கூர்வோம், நினைவு கூர்வோம்.
அக்கா பானுமதிக்கு,
அக்கா பானுமதிக்கு
மதுரை சிறுத்தைகளின்,
மதுரை சிறுத்தைகளின்,
மதுரை சிறுத்தைகளின்,
மதுரை சிறுத்தைகளின்
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த ஆயக்குடி பேரூராட்சிக்குட்பட்ட 16வது வார்டு பகுதியில் 20 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கழிவுநீர் கால்வாய் அமைப்பதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி விசிக கவுன்சிலர் சரஸ்வதி தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் விசிக இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் வாஞ்சிநாதன், திமுக பேரூர் அவைத் தலைவர் முருகேசன், கவிதாமணி, ராஜேந்திரன், ஸ்ரீதர், ராஜசேகர், தங்கவேல், தர்மர், சின்னதுரை, பெரியதுரை, பிரகாஷ், சாம்புகன், கிருஷ்ணன், சதீஷ்குமார், ஹன்சிராம், பத்மநாபன், மகளிரணி ஜான்சிராணி, ரத்னம்பாள், சுதா, தேவி, சுகன்யா மற்றும் பேரூராட்சி பணியாளர் மணிகண்டன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் கிழக்கு ஒன்றியம் கருப்பத்தூர் ஊராட்சி வேங்காம்பட்டியில் வசிக்கும் பட்டியலின மக்களுக்கு நீண்ட நாட்களாக குடிநீர் பிரச்சினையை சரி செய்து தராத வட்டார வளர்ச்சி அலுவலரை கண்டித்து விசிக சார்பில் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆற்றலரசு தலைமையில் லாலாப்பேட்டை, திருச்சி, கரூர் தேசிய நெடுஞ்சாலையில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. அப்போது சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்கள் மற்றும் விசிக நிர்வாகிகள் 150 பேரை லாலாப்பேட்டை போலீசார் கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். இதனால் லாலாப்பேட்டை தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு மணி நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மேற்கு ஒன்றிய செயலாளர் மகாமுனி, வடக்கு ஒன்றிய பொறுப்பாளர் மணிகண்டன், தெற்கு ஒன்றிய செயலாளர் முருகேசன், மண்டல துணை செயலாளர் பெரியசாமி, மாயவன் பிரகாஷ், வேங்காம்பட்டி மாணிக்கராஜ், தொகுதி துணை செயலாளர் சரவணன் மற்றும் 150க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தலைமையில் வரும் 9ஆம் தேதி சென்னையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது. இதனையொட்டி செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் மறைமலை நகர் கட்சி அலுவலகத்தில் வடக்கு மாவட்ட செயலாளர் தென்னவன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு, வழக்கறிஞர் கரோலின், மாநில அமைப்பு செயலாளர் வழக்கறிஞர் தமிழினியன், மாநில துணை செயலாளர் VR Jayanthi, மகளிர் விடுதலை இயக்க செயலர் நட்சோனி ஆகியோர் பங்கு பெற்று ஆலோசனை வழங்கினர். மேலும் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் திருநீர்மலை தமிழரசன், சாமுவேல் எபினேசர், எழிலரசு, காஞ்சி தமிழினி, மேனகா தேவி, கோமகன், மதி ஆதவன், வீரா கோ முமணி, மாறன், கடம்பூர் அருள், ஆத்தூர் சாந்தன், குமார், அன்பழகன், அரவிந்த், பொன் தென்னரசு, வயலூர் முகிலன், கரும்பாக்கம் ராஜேஷ், தெல்லிமேடு நித்யா, தென்னேரி தினேஷ், பொத்தேரி வினித்குமார், பாலூர் ராகுல் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வருகின்ற 9ஆம் தேதி சென்னை சைதாப்பேட்டையில் எழுச்சி தமிழர் தொல்காப்பியன் thirumavalavan தலைமையில விடுதலை சிறுத்தைகள் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. அதேபோல 11ஆம் தேதி தமிழ்நாடு முழுக்க இதே கோரிக்கையை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வழிகாட்டியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு மறைமலை நகர் நம்முடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் கேது தென்னவனுடைய அலுவலகத்தில் இந்த ஒருங்கிணைந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள் எல்லோரும் பங்கெடுத்திருக்கின்றோம். குறிப்பாக இந்த சாதி ஆணவ படுகொலைகள் கடந்த 27ஆம் தேதி தூத்துக்குடி மாவட்டம் தம்பி கவின் படுகொலைக்கு பிறகு இப்பொழுது தமிழ்நாட்டில் அது ஒரு விவாதமாக அந்த படுகொலைகளை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று எல்லோருமே போராட்டம் நடத்துகிறார்கள். தமிழ்நாட்டில் அந்த மென்பொருள் பட்டதாரியாக இருக்கக்கூடிய அல்லது அந்த பொறியாளர், மென்பொருள் பொறியாளர் கவின் படுகொலைக்கு பிறகு அந்த மென்பொருள் நிறுவனத்தை சேர்ந்தவர்களே, இன்ஜினியர்களே போராட்டம் நடத்துகிற இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது.
இடதுசாரிகள், பெரியாரிஸ்டுகள், அம்பேத்கரியவாதிகள் எல்லோரும் இந்த களத்திலே நின்று போராட்டம் நடத்துகின்றோம். அப்ப இந்த ஆணவ படுகொலைகளை கண்டிக்காத ஒரு கட்சிகள் இருக்கிறது என்றால் அது வலதுசாரிகள் தான். வலதுசாரிகள் இன்றைக்கு பாரதிய ஜனதாவாக, நாம் தமிழர் இயக்கமாக வலதுசாரிகள் இருக்கிறார்கள். ஆனால் இடதுசாரி இயக்கமாக விடுதலை சிறுத்தைகள் இந்த சாதி ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்காக முழுமையாக இந்த களத்தில் இறங்கியிருக்கிறது. அந்த அடிப்படையில் 9ஆம் தேதி சைதாப்பேட்டையில் நடக்கின்ற அந்த போராட்டத்தில் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த ஒருங்கிணைந்த செங்கல்பட்டு இந்த ஒருங்கிணைந்த மாவட்டங்கள் இணைந்து எழுச்சி தமிழர் அவருடைய தலைமையில் இந்த போராட்டத்தை நடத்துகின்றோம். தலைவர் அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார்கள். நாம் வைக்கக்கூடிய ஒற்றை கோரிக்கை, தமிழ்நாடு அரசு இந்த சாதி ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும். தேசிய அளவில் ஒன்றிய அரசு இதை நிறைவேற்ற வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டில் இதை நிறைவேற்றுவதற்கு தமிழக முதல்வருக்கு அதிகாரம் இருக்கிறது என்பதனால்தான் நம்முடைய தலைவர் அவர்கள் இந்த கோரிக்கையை முன்வைக்கிறார்கள். ஆகவே விடுதலை சிறுத்தைகள் மற்ற ஜனநாயக சக்திகளையும் இணைத்துக் கொண்டு வருகின்ற 9ஆம் தேதி காலை 10 மணிக்கு பெரும் திரளாக நாம் இந்த கோரிக்கையை வலுப்படுத்த வேண்டும் என்றால் மக்கள் திரளை பெரிய அளவில் நாம் கூட்ட வேண்டிய தேவை இருக்கின்றது, அதுக்கான பொறுப்பு இருக்கின்றது. ஆகவே நம்முடைய தோழர்கள், அதாவது ஒன்றிய நிர்வாகிகள், செங்கல்பட்டு மாவட்டத்தைச் சேர்ந்த ஒன்றிய நிர்வாகிகள், முகாம் நிர்வாகிகள், அதே போல இந்த மாவட்டத்திலே பணியாற்றக்கூடியவர்கள், அதே போல காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை இந்த பகுதியைச் சேர்ந்த தோழர்கள், கீழே இருக்கின்ற நம்முடைய முகாமில் இருக்கின்ற தோழர்களையும் அழைத்து பெரிய அளவில் நாம் இந்த கோரிக்கை எழுப்ப வேண்டிய தேவை இருக்கிறது என்கின்ற அடிப்படையில் இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும், இந்த கோரிக்கையை வெற்றி பெற வேண்டும் என்றால் நாம் மிகப்பெரிய அளவிலே இந்த கோரிக்கையை நாம் வலுவாக வலிமையாக வைக்க வேண்டும். நம்முடைய இந்த போராட்டம் கட்டாயம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் செவி மடுப்பார் என்கின்ற எதிர்பார்ப்பில் இந்த போராட்டத்தை நாம் நடத்துவோம், வெற்றி பெறுவோம். இந்த போராட்டத்தை வெற்றி பெற வைப்பதுதான் நம்முடைய இலக்காக இருக்கின்ற அந்த அடிப்படையில் நாம் இந்த கூட்டத்தை நிறைவு செய்கிறோம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.